Hi friends, welcome to Kousi recipes. இன்றைக்கி வந்து நாம் வந்து பொன்னாங்கண்ணி கீரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு வந்து நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். இப்போது இந்த பொன்னாங்கண்ணி கீரை வந்து நான் வந்து ஒரு கட்டு வாங்கினேன். அந்த ஒரு கட்டு கீரையிலேயே இப்போ பாதி கட்டு தான் செய்ய போகிறேன். இருபது ரூபாய்க்கு நம்ம கீரை வாங்கினா போதும். அதிலே நம்ம ரெண்டு நாளைக்கு வச்சுக்கலாம். கொஞ்சம் பாசி பருப்பு போட்டு கூட்டு செஞ்சுக்கலாம். சாம்பாரில் கூட போட்டால் நல்லாயிருக்கும். இப்போ இந்த கீரையை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வெறும் கடுகு மட்டும்தான் போட்டிருக்கிறேன். ஒரே ஒரு வெங்காயம், ஒரே தக்காளி, ஏன்னா கொஞ்சம் கீரை பண்ணுறதுனால. அப்புறம் வந்து பாசி பருப்பு, இது வந்து முக்கால் பதத்துக்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். சும்மா ஒரு கைப்பிடி தான் பாசி பருப்பு போட்டிருக்கேன், ரொம்ப கூட இல்லை, கொஞ்சமாக போட்டிங்கன்னா கூட. ஆனால் பொன்னாங்கண்ணி கீரை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம செய்கிறப்ப ரொம்ப இனிப்பாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். அதனால் நல்லா இந்த மாதிரி வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதக்கிட்டு இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இந்த பாசி பருப்பையும் அதிலேயே போட்டுற போகிறேன். போட்டுட்டு கொஞ்சம் நல்லா வேகட்டும். முக்கால் பதம் வெந்துருச்சு இல்லை. இப்போ இதுலேயே அந்த வெங்காயம் தக்காளியோட கொஞ்சம் நேரம் வெந்ததுக்கப்புறம் நாம் வந்து கீரையை வந்து கழுவி வச்சுருக்கோம்ல, அதை போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொஞ்சம் வே வேகணும். இப்போ கொஞ்சம் ஒரு இதுலேயே வந்து ஒரு கால் ஸ்பூன் மிளகா பொடி. நான் பச்சை மிளகா தான் போடணும், ஆனால் நான் வந்து பச்சை மிளகா போடலை. எனக்கு பச்சை மிளகா வெயிலில் வந்து நமக்கு வந்து ரொம்ப ஹீட் ஆகிடும். அதனால் நான் கொஞ்சமாக வந்து மிளகாய் பொடி தான் போட்டிருக்கேன். போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு வே வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். இப்போது கீரையும் போட்டுடலாம். நல்லா கழுவி ரெண்டு மூணு தடவை கழுவணும், ஏன்னா மண் இருக்கும் பொன்னாங்கண்ணி கீரையில். நல்லா கழுவி ரெண்டு தடவை கழுவி அதுக்கப்புறம் நம்ம இதில் போட்டு ஒரு தட்டு வச்சு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போது இந்த கீரையும் பாசி பருப்பும் நல்லா வேகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சோம்னா போதும். ஒரு தட்டு வச்சு மூடியாச்சுல்ல. இப்போ நம்ம அடுத்தது வெந்துருச்சு, கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு நாம் கொஞ்சமாக உப்பு போடணும், ரொம்ப போடக்கூடாது. ஏன்னா கீரைக்கு ரொம்ப போட்டால் கரிச்சிடும். சும்மா ஒரு ரெண்டு கல் போட்டுட்டு எடுத்து வச்சிடலாம். இப்போ போட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும், அப்படியே அதை மூடி வச்சிடணும். நல்லா முக்கால்வாசி வெந்துருச்சு. கீரையும் பருப்பும் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ தட்டு வச்சு நான் மூடி வச்சிடுறேன். பொன்னாங்கண்ணி கீரை வந்து ரொம்ப நல்லது கண்ணுக்கு. இந்த கீரை வந்து இந்த கீரையிலேயே சொல்லுவாங்க, அதாவது இந்த பேரே இருக்குது பாருங்கள், கண்ணை பொன்னாக்கும். பொன்னாங்கண்ணின்னா கண்ணை பொன்னாக்கும். இது சாப்பிட சாப்பிட நல்லா கண் பளிச்சுன்னு தெரியும்.
எங்கே நம்ம இப்போல்லாம் கீரையெல்லாம் சாப்பிட்றோம்? சாப்பிட்றதே கிடையாது. எல்லாம் வந்து ஃபாஸ்ட்டு ஃபுட்டு தான். நிறையா பிள்ளைங்க எல்லாருமே ஃபாஸ்ட்டு ஃபுட்டு தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. கீரையெல்லாம் ரொம்ப எடுத்துக்கிறதே இல்லை. இது வந்து நல்லா சாப்பாடு சுட சுட சாதம் போட்டு அப்படியே சாப்பிட்லாம். இல்லைன்னா பூண்டு குழம்பு வச்சுட்டு சைட் டிஷ்ஷாக வச்சுக்கிட்டிங்கன்னா அப்படி தான் இருக்கும் இந்த கீரை, பொன்னாங்கண்ணி கீரை. வெறும் பூண்டு குழம்பு வச்சோம்னா கூட போதும். இதுக்கு சைட் டிஷ் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வேறு எதுவுமே தேவை கிடையாது. நான் இதில் தேங்காய் போடலை, ஒன்றுமே கிடையாது. வெறும் கீரையும் பருப்பு மட்டும்தான் போட்டிருக்கேன். ஒரே ஒரு வெங்காயம், தக்காளி. ஈஸியாக ஒரு அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சிடலாம் இந்த கூட்டு. ஏன்னா பொன்னாங்கண்ணி கீரை சீக்கிரம் வெந்துடும். நான் வந்து நறுக்கி கூட போடலை, அப்படியே முழுசாக தான். ஏன்னா நறுக்கி கழுவுனோம்னா அந்த சத்தெல்லாம் போயிடும். அதனால் முழுசாகவே போட்டிருக்கேன் நான். போட்டுட்டு அப்படியே கொஞ்சமாக ஒரு வேளைக்குங்கிறனால நான் கொஞ்சமாக செஞ்சுருக்கேன். மிச்ச கீரையை நான் எடுத்து வச்சுட்டேன் நாளைக்கு செய்கிறதுக்கு. இந்த மாதிரி நீங்களும் பொன்னாங்கண்ணி கீரை வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.